Hi friends, welcome to Money Plant channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன ஏர்னிங்கை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகேந்திரா ஆப்போட நேம் வந்து மகேந்திரா, ஓகேவா? இது வந்து லான்ச் ஆன டேட்டு பிப்ரவரி 4. இந்த ஆப் என்ன கான்செப்ட் அப்படின்னா, நம்ம Bajaj app நிறைய பேர் பண்ணியிருப்பீங்க எப்படியும் Bajaj app concept தான். ஃபஸ்ட்டு அந்த கான்செப்ட் நல்லா புரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆப்ஸ்க்குள்ளே இன்வால்வ் ஆகுங்க. தெரியாதவங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நான் இந்த வீடியோவில் நல்லா டீட்டெயிலாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆப்பில் எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். இந்த ஆப்போட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், வேணுங்கிறவங்க ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இதில் என்ன போடணும் அப்படின்னா, உங்களோட மொபைல் நம்பர் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பாஸ்வேர்ட், வெரிஃபிகேஷன் கோடு வந்து சென்ட் கொடுத்தீங்கன்னா உங்களோட வெரிஃபிகேஷன் கோடு வரும். நெக்ஸ்ட் வந்து சைன் அப் now அப்படிங்கிறத கொடுத்துருங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து நம்ம லாகின் பண்ண போகிறோம். இதில் வந்து உங்களோட ஃபோன் நம்பர் அண்ட் பாஸ்வேர்ட் போட்டுக்கோங்க. லாகின் now கொடுத்துக்கலாம். இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு ஆப் வேணும் அப்படின்னா இதில் டவுன்லோட் ஸ்டார்ட் அப்படின்னு இருக்குல்ல, இதில் வந்து ஆப் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இல்லை வெப்சைட்டில் பார்க்குறவங்க இந்த 3 டாட்டை கிளிக் பண்ணிவிட்டு இதில் ஆட் டு ஹோம் ஸ்க்ரீன் அப்படின்னு இருக்கும். இந்த ஆட் டு ஹோம் ஸ்க்ரீன் கொடுத்தீங்க அப்படின்னா இதோட நேம் வந்து ஆட் அப்படின்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட மெயின் பேஜில் கிடக்கும். நெக்ஸ்ட்டு டெலகிராம் அப்படின்னு இருக்குல்ல, இது வந்து அவங்களோட அஃபிஷியல் பேஜ், மகேந்திரா ஆப்போட அஃபிஷியல் பேஜ். இதை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க அப்டேட் தெரியுறதுக்காக. நெக்ஸ்ட் இதில் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு இதை தான் நீங்கள் நல்லா தெளிவாக கவனிங்க. Monthly and daily, sorry monthly welfare 1 welfare 2 அப்படின்னு போட்டிருக்கு. ஓகேவா? இதில் வந்து ஆக்டிவிட்டி இன்னும் கொடுக்கல. ஸோ நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, மந்த்லியில் ஒரு 395, வெல்ஃபேரில் ஒரு 395, டோட்டல் ரீசார்ஜ் 790 ரூபாய் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணணும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு மந்த்லியில் போடுற அமௌண்ட் உங்களுக்கு ஒரு ரூபா கூட ரிட்டன் வராது. ஏன்னா அந்த ஆப் வந்து 30 டேஸ் முடிஞ்ச பிறகு தான் நம்மளுக்கு வந்து அந்த அமௌண்ட் வர்றதா போட்டிருக்காங்க. 30 டேஸ் இந்த ஆப் வந்து ரன் ஆகாது. 30 டேஸ்க்கு முன்னாடி கரெக்டாக ஒரு 3 டேஸ்க்கு முன்னாடி இந்த ஆப் வந்து க்ளோஸ் ஆயிரும். ஸோ அது வரைக்கும் நம்ம வந்து அந்த 5 டேஸ் Profit எடுத்துக்கலாம். வெல்ஃபேர் 1ல் போடுறோம்ல 395, அந்த அமௌண்ட் வந்து 5 டேஸ், அதாவது 5 நாள் வரும் 189 ரூபா. டோட்டல் ரெவன்யூ வந்து நாங்கள் 948 ரூபா வரும். ஒரு நாளைக்கு 189 ரூபா வரும். மினிமம் வித்ட்ரா 180 ரூபா இருந்துச்சுன்னா வித்ட்ரா பண்ணிக்கலாம். நீங்கள் டெய்லி வித்ட்ரா கொடுத்துடலாம். இதில் வந்து ப்ராஃபிட்னு பார்க்க போனால் ஒரு 158 ரூபா நம்மளுக்கு Profit வரும். இது ஓகே அப்படின்னா நீங்கள் பண்ணுங்கள், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இது வந்து கண்டிப்பாக நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்லலை. ஸோ இஷ்டம் இருக்கிறவங்க பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இதில் வந்து மந்த்லிலையும் போடணும், வெல்ஃபேர் 1லையும் போடணும். மந்த்லியில் 395, வெல்ஃபேரில் 395. ஓகேவா? இதில் நீங்கள் நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா, மந்த்லி அமௌண்ட் வந்து நம்மளுக்கு நிறையா வருது அப்படிங்கிறதுக்காக 395 மட்டும் போட்டுட்டு அமௌண்ட் ஆட் ஆகலை அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ இந்த அமௌண்ட் வந்து ஆடே ஆகாது. ஏன்னா இது வந்து 33 டேஸ் சைக்கிள். அந்த சைக்கிள் முடிஞ்ச பிறகு தான் நம்மளுக்கு வந்து அமௌண்ட் ஆட் ஆகும். அந்த அமௌண்ட் நம்ம வித்ட்ரா பண்ண முடியாது. அது வரைக்கும் ஆப் ஒர்க்கிங்கில் இருக்காது. கரெக்டாக ஒரு 3 டேஸ்க்கு முன்னாடி க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இப்போ பிப்ரவரி 4னா நெக்ஸ்ட்டு மார்ச் 4 வரும்ல, அதுக்கு ஒரு 3 டேஸ்க்கு முன்னாடி நம்மளுக்கு வந்து இந்த ஆப் க்ளோஸ் ஆயிரும். ஓகேவா?
வெல்ஃபேரில் போடுறோம்ல, அந்த அமௌண்ட் நம்மளுக்கு வந்து ரிட்டர்ன் வந்துடும். அதாவது டெய்லி ரிட்டர்ன் வரும். டெய்லி வந்து 189 ரூபா ஆட் ஆகும். அந்த 5 டேஸ் பண்ணி முடித்த பிறகு நம்ம அந்த ஆப் விட்டுடலாம். அதாவது வெல்ஃபேர் வந்து வெல்ஃபேர் 2வில் ஆக்டிவிட்டி வந்து கொடுக்காங்களா அப்படின்னு பார்ப்போம். அதில் வந்து ஒரு 5 டேஸ், 3 டேஸ், 7 இந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா நம்ம வந்து அதில் ஆக்டிவிட்டி வாங்கலாம். அதுவும் வாங்கலாமா வேண்டாமான்ட்டு நான் என்னோடய குரூப்பில் இன்ஃபார்ம் பண்ணுவேன். ஸோ நான் நெக்ஸ்ட்டு வீடியோ வேணால் மேக் பண்ணி போடுறேன். ஸோ பார்க்குறவங்க பார்த்துக்கோங்க. இதில் வெல்ஃபேர் மட்டும் தனியாக வாங்கலாமா அப்படின்னா அதுவும் தனியாக வாங்கக்கூடாது. மந்த்லியும் தனியாக வாங்கக்கூடாது, வெல்ஃபேர் ஒன்றும் தனியாக வாங்கக்கூடாது. ரெண்டுமே சேர்த்து வாங்கினா தான் உங்களுக்கு இதில் வந்து 158 ரூபா Profit வரும். ஓகேவா? இன்னொரு டைம் சொல்லிடுறேன். மந்த்லியில் ஒரு 395, வெல்ஃபேரில் ஒரு 395, டோட்டல் ரீசார்ஜ் 790 ரூபா ரீசார்ஜ் பண்ணணும். ரீசார்ஜ் பண்ணி முடித்து வேலெட்டில் ஆட் ஆனோடனே மந்த்லியில் ஒரு 395 பை now அப்படிங்கிறத கொடுத்துட்டீங்க அப்படின்னா, இதில் இருக்கலாம், இது வந்து பை now அப்படிங்கிறத கொடுத்துட்டீங்க அப்படின்னா மந்த்லி கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து மீதி 395 இருக்கும்ல, அதை வந்து வெல்ஃபேர் 1ல் ஃபஸ்ட் ஒன் அதை வந்து பை now கொடுத்து இதில் பை now கொடுத்துட்டீங்க அப்படின்னா மந்த்லி அமௌண்ட் ரிட்டர்ன் வராது. டெய்லி அமௌண்ட் டெய்லி ஒன் டேக்கு 189 ரூபா ஆட் ஆகும். நீங்கள் டெய்லி வித்ட்ரா பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இப்போ உங்கள் ஃப்ரெண்டை யாராவது இன்வைட் பண்ணணும் அப்படின்னா இந்த இன்வைட் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணுங்கள். இதில் கிளிக் பண்ணிவிட்டு இந்த காப்பி இன்வைட் லிங்க் அப்படின்னு இருக்குல்ல, இந்த இன்வைட் லிங்க்கை காப்பி பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இதில் வந்து ஃபஸ்ட் லெவல் கமிஷன் வந்து 32% கொடுக்குறாங்க. செகண்ட் லெவலில் 2%, தேர்ட் லெவலில் 1%. ஓகேவா? இதில் வந்து மந்த்லிக்கு கீழே இருக்கிற அமௌண்ட் எதுவுமே வாங்க வேண்டாம். அதாவது 390 இந்த ஆப்பை பொறுத்த வரைக்கும் 395 மந்த்லியில், வெல்ஃபேரில் 395, அதுக்கு மேலே கீழே இருக்கிறதெல்லாம் எதுவுமே வாங்க வேண்டாம். அதாவது ஹை அமௌண்ட் போட்டிருக்கு, அதில் வந்து நம்மளுக்கு லாஸ் தான் வரும், Profit வராது. ஸோ அந்த மந்த்லியில் 395, வெல்ஃபேரில் 395. ஓகேவா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. தெரியலனா கீழே என்னோடய வாட்ஸ்அப் குரூப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின் பண்ணிவிட்டு எனக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். யாரும் கால் பண்ணாதீங்க. வெல்ஃபேர் 2 வந்து ஆக்டிவிட்டி பேஸில் கொடுப்பாங்க. அந்த இது கொடுத்த பிறகு நான் அது வாங்கலாமா வேண்டாமான்னு இன்ஃபார்ம் பண்ணுவேன். என்னோடய குரூப்புக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணுவேன். ஸோ குரூப்பில் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. வீடியோ மேக் பண்ணி முடிஞ்சால் நான் என்னால் வீடியோ மேக் பண்ணி போட்டுறேன். நெக்ஸ்ட் இதில் என்னென்னா டாஸ்க் கால் அப்படின்னு இருக்குல்ல, இது வந்து என்னென்னு பார்க்கலாம். இப்போ இதில் வந்து உங்களுக்கு ஒரு 5 மெம்பர் வந்து உங்களுக்கு கீழே அதாவது ரீசார்ஜ் பண்ணி ஆக்டிவேட் பண்ணிட்டாங்க அப்படின்னா இதில் வந்து 100 ருபீஸ் நம்ம ரிசீவ் பண்ணிக்கலாம். இது ரிசீவ் அப்படிங்கிறத கொடுத்துட்டோன்னா நம்மளுக்கு ரிசீவ் ஆயிரும். ஓகேவா? இதே இது ஒரு 30 பேர் நம்மளுக்கு கீழே வந்து ஆக்டிவேட் பண்ணிட்டாங்க அப்படின்னா இதில் வந்து 200 நம்ம வந்து ரிசீவ் கொடுத்துக்கலாம். அதே மாதிரி கான்செப்டில் 100 பேர் வந்தாங்கன்னா 1000 ரூபாய் க்ளைம் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ இதுதான் டாஸ்க் கால்.
இதில் கஸ்டமர் சர்வீஸ் ரெஸ்பான்ஸும் நல்லா தான் இருக்குது. ஸோ இதில் விட்ரா வெரிஃபை ஆகிடுச்சு. ஸோ அதனால தான் இந்த வீடியோ மேக் பண்ணி போடுறேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் இந்த ஆப்போட லிங்க் கொடுத்துருக்கேன். இதில் கஸ்டமர் படம் போட்டிருக்குல்ல, அந்த இடத்த கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அவங்களோட கஸ்டமர் பேஜ் போயிடும். ஓகேவா? இதில் டெபாசிட் எப்படி பண்ணணுங்கிற டவுட் எல்லாத்துக்கும் இருக்கும். ஸோ இதில் வந்து டெபாசிட், அதாவது வேலட் ஆப்ஷன் இருக்குல்ல, இதில் வந்துட்டு டெபாசிட் அப்படின்னு போட்டு இதில் வந்து எவ்வளோ அமௌண்ட்டை நம்ம வந்து 395 ப்ளஸ் 395, அப்போ என்ன பண்ணுறோம், 790 ரூபா டைப் பண்ணி இதில் வந்து சேனல் நம்பர் கொடுத்துருக்கலாம். இதில் ஒரு சேனலில் வரல அப்படின்னா ஒரு 3 சேனலில் இருக்குது, மாற்றி மாற்றி நீங்கள் பண்ணிக்கோங்க. இதில் டூ டெபாசிட் அப்படிங்கிறத கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க பே பண்ணுற ஆப்ஷன் வரும். அதில் பேமெண்ட் பண்ணி முடிச்சுட்டு next UTR number, UTR reference நம்பரில் ஏதாவது கேட்டாங்க அப்படின்னா அதை கொடுத்துக்கோங்க. இந்த ஆப்பில் வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி முடித்த உடனே உங்களுக்கு வந்து ட்ரேடு பாஸ்வேர்டு கேட்பாங்க. பிறகு உங்களுடைய நேமும் இமெயில் ஐடி கேட்பாங்க. அதாவது அதை கொடுத்துக்கோங்க. ட்ரேடு பாஸ்வேர்டுங்கிறது நீங்கள் விட்ரா பண்ண மோச்சில் கொடுக்குற பாஸ்வேர்டு, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க. இதில் மறுபடியும் சொல்லிடுறேன், மந்த்லி அண்ட் வெல்ஃபேர் ரெண்டுமே வாங்கணும். எது மந்த்லி மட்டும் வாங்கக்கூடாது, வெல்ஃபேர் மட்டும் வாங்கக்கூடாது, ரெண்டுமே வாங்கணும். மந்த்லியில் ஒரு 395, வெல்ஃபேரில் ஒரு 395. டோட்டல் ரீசார்ஜ் வந்து 790 ரூபாய் ரீசார்ஜ் பண்ணிவிட்டு ரெண்டு இதுலையுமே பை now கொடுத்துருங்க. மந்த்லி அமௌண்ட் நம்மளுக்கு 0%, அதாவது ஒரு லாபமும் வராது. வெல்ஃபேரில் வந்து நம்மளுக்கு டெய்லி 189 ரூபா வரும். மொத்தம் 948 ரூபா வரும். ஓகேவா? இதில் வந்து 158 ரூபா நம்மளுக்கு Profit. இது ஓகே அப்படிங்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. வெல்ஃபேர் 2ங்கிறது ஆக்டிவிட்டி இன்னும் கொடுக்கல. சரி, கொடுத்தாங்க அப்படின்னா கொஞ்சம் Profit வர மாதிரி கொடுத்தாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். ஸோ அதை வந்து கொடுக்காங்களா, கொடுத்த பிறகு நான் வந்து என்னோடய குரூப்பில் வந்து அப்டேட் பண்ணுவேன். ஸோ குரூப்பில் ஜாயின் பண்ணுறவங்க கீழே குரூப் லிங்க் கொடுக்குறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆப் பற்றின அப்டேட் எல்லாமே நான் ஓரளவு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இதில் எதனா டவுட் இருந்துச்சு அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிவிட்டு எனக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். நெக்ஸ்ட் இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கூட கமெண்டில் கூட மெசேஜ் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஆப்ஸ் பற்றின அப்டேட் எல்லாமே என்னோடய வாட்ஸ்அப் குரூப்பில் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். யாரையுமே வற்புறுத்தலை, உங்களோட விருப்பத்தில் ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you.